Tube Tamil வணக்கம். முக்கிய செய்தி, லெபனான் இஸ்ரேல் யுத்த நிறுத்தம் இன்று காலை ஐரோப்பிய நேரம் மூன்று மணிக்கு அமுலுக்கு வந்திருக்கின்றது. இரு தரப்பும் இனி என்ன செய்ய வேண்டும்? ஐந்து பக்கங்களை கொண்ட இந்த சமாதான ஒப்பந்தம் பதிமூன்று முக்கிய புள்ளிகளை கொண்டதாக இருக்கின்றது. இந்த பதிமூன்று புள்ளிகளிலே கவனத்தை தொடுகின்ற விடயங்கள் என்ன? முதலாவது, யுத்தத்தை உடன் நிறுத்த வேண்டும். இஸ்ரேல் ஹிஸ்புல்லா இருவரும் தங்களுடைய ஆயுதங்களை இனி லெபனானுக்குள் வெடிக்க வைத்தல் கூடாது. இதை ஹிஸ்புல்லாவும் இஸ்ரேலும் இணைந்து எழுதவில்லை, லெபனான் அரசும் இஸ்ரேலிய அரசும் இணைந்து எழுதியிருக்கின்றார்கள். இதற்கு ஹிஸ்புல்லா அமைப்பு பரிபூரண ஒத்துழைப்பு தருகின்றோம் என்று தெரிவித்திருக்கின்றது. இந்த ஒப்பந்தம் உருவாவதற்கு காரணமாக இருந்தது பிரான்ஸ் நாடுதான். பிரான்ஸ் நாடு லெபனான் நாட்டினுடைய குடியேற்றவாத நாடாக இருந்த காரணத்தினால் லெபனானின் அரசியல் பொருளாதார தலைவிதியை தீர்மானிப்பதில் தொடர்ந்து பங்காற்றி வருகின்றது பிரான்ஸ் தான். லெபனானை வறுமையிலிருந்து மீட்க போராடியவரும் பிரான்சினுடைய அதிபர் எமானுவேல் மேக்ரான் தான். எனவே இந்த பேச்சுவார்த்தையில் முக்கியமான தரகராக அவரும் அவரோடு கூடவே அமெரிக்காவும் இணைந்து, ஏனென்றால் இஸ்ரேலை கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதற்காக இணைந்து இந்த தீர்வு திட்டத்தை எட்டியிருக்கின்றார்கள். இரண்டாவதாக, ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதல் கடந்த ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதியில் இருந்து ஹமாஸ் இஸ்ரேல் போர் ஆரம்பித்ததில் இருந்து தொடர்ந்தேர்ச்சியாக நடந்து வருகின்றது. பதினான்கு மாதங்கள் கொண்ட இந்த போரில் வடபுல இஸ்ரேலின் மீது ஹிஸ்புல்லா நடத்திய எறிகணை ஏவுகணை தாக்குதல் காரணத்தினால் அறுபதாயிரம் இஸ்ரேலியர்கள் தங்களுடைய வாழிடங்களை விட்டு தென்புலம் நோக்கி நகர்ந்திருக்கின்றார்கள். இந்த இஸ்ரேலியர்கள் மறுபடியும் தங்களுடைய வாழிடங்களுக்கு வருவதற்கு முடியும். இதை இஸ்ரேலிய பிரதமர் அறிவித்திருக்கின்றார். மூன்றாவதாக, பெருந்தொகையான இஸ்ரேலிய படைகள் லெபனானினுடைய தென்புலத்திலே நிற்கின்றார்கள். இவர்கள் அனைவரும் படிப்படியாக, அதாவது அறுபது தினங்களுக்கு உள்ளாக அப்பிராந்தியத்திலிருந்து மெல்ல மெல்ல வெளியேறிவிட வேண்டும். எப்படி இஸ்ரேல் தாக்குதலை நடத்தக்கூடாதோ அதுபோல ஹிஸ்புல்லா மட்டும் அல்ல, அவர்களுடைய துணை குழுக்களும் இந்த தாக்குதலை தொடர்ந்து நடத்துதல் கூடாது. இது இந்த அமைதி ஒப்பந்தத்தினுடைய முக்கியமான சரத்துக்களில் ஒன்றாகும். இந்த ஒப்பந்தத்தில் இன்னொரு முக்கிய விடயம், இதை நம்ப முடியாது, ஹிஸ்புல்லா தாக்கினால் அதை தடுக்க தாங்களும் தாக்குவோம் என்று இஸ்ரேல் கூறியிருக்கின்றது. ஹிஸ்புல்லாவினுடைய பேச்சாளர் கூறுகின்ற பொழுது, இஸ்ரேல் இந்த ஒப்பந்தத்தை மீறினால் இஸ்ரேலை வழமை போல சந்திப்பதற்கு தாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்று கூறியிருக்கின்றது. இந்த ஒப்பந்தத்தினுடைய முக்கியமான விடயங்கள் இவைதான். இதைத் தொடர்ந்து லெபனானின் வீதிகளில் குண்டுவீச்சு நிறுத்தப்படுகின்ற ஒரு சூழல் இருந்தாலும் இந்த நிமிடம் வரை வெடிச்சத்தம் கேட்பதாகவே கூறுகின்றார்கள். நேற்று லெபனானினுடைய இருபது இலக்குகளில், அதாவது ஒப்பந்தம் எழுதப்படுவதற்கு சில மணி நேரம் முன்னதாகவே இருபது செகண்ட்களில் பெருந்தொகையான இடங்களில் இஸ்ரேல் தாக்குதலை நடத்தி இது ஹிஸ்புல்லாவினுடைய இலக்குகள் என்று கூறிவிட்டு இந்த பேச்சுவார்த்தைக்கு வந்தது. எனவே பேச்சுவார்த்தையை நம்பிக்கையாக கொண்டு செல்வோம் என்பதற்குரிய எந்த விதமான எத்தனங்களும் இல்லாமலே இந்த இடத்திற்கு இஸ்ரேல் வந்து சேர்ந்திருக்கின்றது. இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு சபையினுடைய பொறுப்பாளர் கூறுகின்ற பொழுது இந்த ஒப்பந்தம் இஸ்ரேல் இழைத்திருக்கின்ற மிகப்பெரிய தவறு என்று கூறியிருக்கின்றார். ஒப்பந்தத்தை எழுதியது இஸ்ரேலிய பிரதமர், ஆனால் அங்கிருக்கும் கடும்போக்குவாதிகள் இதை தவறு என்று கூறுகின்றார்கள். இந்த ஒப்பந்தம் குறித்து அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடன் நேற்று வாஷிங்டன் டிசியில் இருந்து பேசுகின்ற பொழுது இப்படி ஒரு இடம் வராவிட்டால் மத்திய கிழக்கினுடைய அமைதி முற்றாக குலைந்து போய்விடும், ஆகவே இது அவசியம் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த யுத்த நிறுத்தம் வரும் நாட்களில் காசாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போருக்கும் ஒரு முடிவான யுத்த நிறுத்தத்தை கொண்டு வருவதற்கு வழி சமைக்கும் என்றும் அதற்கான வேலைகளை தாங்கள் ஆரம்பித்து விட்டதாகவும் பைடன் தெரிவித்திருக்கின்றார். இந்த யுத்த நிறுத்தம் பற்றி பலத்த விமர்சனங்கள் வந்திருக்கின்றன. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இப்படி ஒரு யுத்த நிறுத்தம் கொண்டு வரப்பட்டது. ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அனுமதியுடன் சட்ட இலக்கம் ஆயிரத்தி எழுநூற்றி ஒன்று என்பது எழுதப்பட்டது. இஸ்ரேல் தாக்குதலை நடத்துதல் கூடாது, ஹிஸ்புல்லா தாக்கக்கூடாது, லெபனான் அமைதி காக்க வேண்டும். ஆனால் பதினேழு வருடங்கள் பாதுகாத்த இந்த ஒப்பந்தம் கடைசியில் முறிவடைந்து போராக வந்து நின்றது. அதுபோலத்தான் இந்த ஒப்பந்தமும் செய்யப்பட்டிருக்கின்றது. இதுவும் போராக வராது என்று குறிப்பிட முடியாது. முந்தைய ஒப்பந்தத்தில் இருந்த பலவீனங்கள் எதையும் சீர் செய்து இந்த ஒப்பந்தம் எழுதப்படவில்லை. எனவே பழைய குருடி கதவை திறவடி என்கின்ற நிலை வரும். இஸ்ரேலிய பிரதமர் இந்த ஒப்பந்தத்தை கிழித்து வீசலாம். ஏனென்றால் ஆயிரத்தி எழுநூற்றி ஒன்று என்கின்ற இந்த ஒப்பந்தத்தை மீறி ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய தென்புற லெபனானில் இருக்கும் பாதுகாப்பு படைகள் மீது இஸ்ரேல் பல தடவைகள் தாக்குதலை நடத்தியது. எனவே ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தை மதிக்காத ஒரு நிலை இருக்கின்ற பொழுது எப்படி இது போன்ற ஒப்பந்தத்தை இஸ்ரேல் மதிக்கும் என்பது ஒரு கேள்வியாகும். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு இது பற்றி பெருமிதமாக கூறுகின்ற பொழுது கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்னர் லெபனானில் தாங்கள் நடத்திய போர் ஒரு சயின்ஸ் பிக்சன் போர் என்று கூறினார். அதாவது ஹிஸ்புல்லா அமைப்பினருடைய வாக்கி டோக்கிகளுக்கு உள்ளே இருக்கின்ற பேட்டரிகளை வெடிகுண்டுகளாக்கி வெடிக்க வைத்ததன் மூலமாக அவர்களை செயற்பட விடாமல் தடுத்தது ஒரு சயின்ஸ் பிக்சன் போர் என்றும் ஹிஸ்புல்லா தலைவர் உட்பட முக்கிய தலைமைகளை அழித்தறிந்ததும் அந்த திறமைதான் என்றும், ஆகவே தாங்கள் தொடர்ந்து இது போன்ற வேலைகளை செய்வோம் என்றும் அவர் முழங்கி இருக்கின்றார். இதுவரை லெபனானில் நடைபெற்ற தாக்குதலில் மூவாயிரத்தி ஐநூறு பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். இஸ்ரேலியர்கள் நூற்றி நாற்பது பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். அமெரிக்கா இஸ்ரேலுக்கு பாதுகாப்பு கியரண்டி வழங்கி இருந்தாலும் இந்த விவகாரத்தில் எந்த கியரண்டியும் கிடையாது.
அமெரிக்காவினுடைய சொல்லை கேட்காமல் இஸ்ரேல் போர்க்களம் செல்லக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. இஸ்ரேல் அப்படி செல்லுகின்ற பொழுது ஏமாற்றி விட்டார்கள் என்று ஒப்புக்கு அமெரிக்கா ஒப்பாரி வைக்கவும் வாய்ப்புகள் உண்டு. இவ்வாறு இந்த விவகாரத்தில் ஒருவர் மீது ஒருவர் நம்பிக்கையற்ற இடமும் பேரழிவுகளை காசாவும் லெபனானும் சந்தித்திருக்கின்ற நிலையில் ஈரானினுடைய ஆக்கிரமிப்பு கரங்களை தாங்கள் முறித்து விட்டோம் என்பதனால் இப்பொழுது பேச்சுக்களுக்கு செல்லலாம் என்று இஸ்ரேலிய பிரதமர் தன்னுடைய வியாக்கியானத்தை வழங்கியிருக்கின்றார். இந்த நிலையில் ஒப்பந்தம் அமுலுக்கு வந்திருக்கின்றது. அடுத்து என்ன நடைபெறப் போகின்றது? ஆரோக்கியமான பாதையில் திரும்புகின்றார்களா, இல்லை மேலும் ஒரு பேரழிவு பாதைக்கு திட்டமிடுவதற்கு இக்காலத்தை பயன்படுத்த போகின்றார்களா என்பதை பொறுத்திருந்தே பார்த்தல் வேண்டும். இவர்கள் ஆரோக்கியமான பாதையில் செல்வதற்குரிய மனோநிலை உடையவர்கள் அல்ல என்பதை கடந்த போர்க்களத்தில் இவர்கள் நடந்து கொண்ட மனிதத்தன்மையற்ற செயல்கள் எல்லாமே தெளிவாக காட்டுகின்றது. எனவேதான் மனிதர்கள் நலமாக வாழும் இடம் நோக்கி இவர்கள் திரும்புவார்கள் என்பதற்கு நூற்றுக்கு ஒரு வீதம் மட்டுமே வாய்ப்பாக இருக்கின்றது என்பதை மேலை நாட்டு ஊடகங்கள் சொல்ல தவறியிருக்கின்றன. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.